இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விடிய காலமாக 5:30 நேரம் விடிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. காலையில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இதில் முன்னுக்கு பிலாப்பழ மரம். எங்களோட வாசல், நாங்கள் இருக்கிற ஹோட்டல் ரூமில் இருந்து இல்லாட்டா வீட்டில் இருந்து, ஹோட்டல் வீட்டிலிருந்து கதவு திறக்கும் போது இந்த பிலாப்பழ மரம் தான் அப்படியே வெளியில் நிற்கிது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிலாக்காய் காய்ச்சிருக்குது. இதில் தென்னை மரம் எல்லாம் நிற்கிது. நல்ல குளிர்மையாக, வெயில் இல்லை, குருவியில் சத்தம் மட்டும்தான் காதுக்கு கேட்டுட்டு இருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அப்படியே தோட்டம், இதில் மரங்கள் எல்லாம் நிற்கிது. பக்கத்து வீட்டில் அப்படியே வாழை மரம், தென்னை மரம். இது என்ன மரம்னு தெரியல. இதில் முன்னுக்கு வந்து பெருசு பெருசாக நிற்கிது. என்ன மரம்ன்ட்டு அப்படி தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம். இது ஒரு வீடு. இது எங்களோட வீடு, எங்களுக்கு தரப்பட்ட வீடு இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா பலாப்பழ மரம், வீடு. இந்த வீடு நல்ல வசதியாக இருக்குது. ஒரு கிராமமான ஒரு வீடு. ஏசி, ஃபேன் எல்லாமே இருக்குது. இதில் நுளம்பு எதுவுமே இல்லை. ராத்திரி காலையில் எல்லாம் நிற்கிறமான நுளம்பு எதுவுமே கடிக்க இல்லை, கடிக்கல. இதில் வாலிபால் விளையாடுறதுக்கு எல்லாம் நெட்டு கட்டி இருக்கிறாங்க. இப்படி வந்தோம்னா சுற்றி மரம், வேறு மரம் நிற்கிது, தென்னை மரம் நிற்கிது, பிலா மரம், எல்லா மரம் நிற்கிது.
ராத்திரி இதில் இருந்தால் நாங்கள் சாப்பிட்ருப்போம். அங்கே பின்னாடி ஒரு இது ஒன்று தெரியுது. இதில் இருந்தால் நாங்கள் சாப்பிட்டுனாங்க. இங்கே இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே தான் இது. இந்த வீடு வந்து ஒரு மர கூடலுக்கு இடையெல்லாம் இதில் இருக்குது. தனியாக இருக்கு. இங்கே இதில் ஒரு வீட்டை காட்டுறேன். மர கூடலுக்கு இடையெல்லாம் இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு குளம் இருக்குது. பாப்பா முடிஞ்ச அதையும் போய் காட்டுறேன். இதுதான் எங்களோட வீடு. இதுக்கு வந்து டிவி கூட பூட்டி இருக்கிறாங்க இதுக்கு. இங்கே இதால் போய் காட்டுறேன். இதால் இந்த குளத்தில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்ததால் நான் இந்த குளத்துக்கு இது அந்த படி. இதான் அந்த குளம். இந்த குளத்தில் போட் ஓடலாம், நாங்கள் அப்படியே வலிச்சிட்டு ஓடலாம். அதே நேரம் இந்த குளத்தில் குளிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்தது, இதில் குளிச்சுட்டு அப்புறம் இதை பூச்சிகள் கடிச்சிடும்னு சொல்லி அதால் நாங்கள் பண்ண இல்லை. ஆனால் பார்க்கும்போது அழகாக இருக்குது. இந்த மரக்கூடலுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா சுற்றி அப்படியே மரக்கூடெல்லாம். படிக்கட்டுகள்லாம் பயமாக கிடக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து அப்படியே நீளம் அப்படியே போகுது. அதில் போட்டும் இருக்குது. இந்த குளத்துக்கெல்லாம் மீன் நிற்கிற மாதிரி கிடக்குது பார்க்கும்போது. என்னன்னு தெரியல. அங்கே ஹான் அப்படியே போகுது, அப்படியே நீளமாக குளம். ஓகே, நாங்கள் இனி போவோம்.
நேற்று இரவு கொஞ்சம் இருட்டாக இருந்ததால் காட்டையில் தெரிஞ்சிருக்குமோ தெரியல வீடியோ எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் வச்சுருக்குறாங்க. நாங்கள் போட்டில் போகணுமெண்டா நாங்கள் செல்ஃபாகவே போகலாம். இதில் ஒரு ஊஞ்சல் மாதிரி வச்சுருக்குறாங்க. இதில் படுத்துட்டு ஆடிட்டு இருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது அந்த போட்டுக்கு போகிற வாசல். அங்கால குளமும் இருக்கு. இதில் போய் தான் அந்த போட்டை எடுக்கிறது. எடுத்து நாங்கள் ஓடலாம். வலிக்கிறதுக்கான எல்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே தான் நாங்கள் ராத்திரி கொத்து ரொட்டி சாப்பிட்ருப்போம். அது இங்கே தான். இப்போ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது இங்கே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எல்லாம் பாட்டுக்கு பாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. கதிரைகள் இல்லை, சும்மா சின்ன தண்ணி டேங்க் கொண்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே குட்டி குட்டி பூவுகள் எல்லாம் இருக்கு இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் மிஞ்ச வடிவான பூ ஒன்று பூக்க போகுது. இந்த இடத்துல இருக்கும்போது எந்த ஒரு கார் சத்தமும் கேட்கல. பார்த்தீங்கன்னா குருவியெல்லாம் சத்தத்தும் கேட்டுக்கிட்டே இருக்குது. அவ்வளவு மனசுக்கு நல்ல அமைதியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு வச்சிருக்கிறாங்க.
இதில் கடுதாசி, வெள்ளை கடுதாசி மரம் வச்சிருக்கிறாங்க. இங்கே நல்ல வடிவாக இந்த அழகாக செய்து வச்சிருக்கிறாங்க அப்படியே. இது வந்து இந்த மரத்தையே அப்படியே செய்து வச்சிருக்கிறாங்க. மரத்துக்கு பெயிண்ட் அடித்து அதை செதுக்கிட்டு ஒரு ஆள் மாதிரி செதுக்கிட்டு அதுக்கு பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறாங்க. இது பழைய காலத்து லாம்பு, நல்ல அழகாக இருக்கு. இதுவும் பிலா மரம் போல தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல சரியா. ஃபுல்லாக வேறு ஆக்கள் அங்கால வந்து அடைச்சிருக்கிறாங்க. வேறு ஆக்களை காணி இருக்குது. வாழை மரம். இதில் ஒரு மரம் நிற்கிது, என்னன்னு தெரியல. இந்த மரம் வந்து நோர்வேல கூட இந்த மரம் வந்து கடவுளை விற்பாங்க. ஆனால் இங்கே நல்ல பெருசாக வளர்ந்து நிற்கிது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல வடிவான பூவுகள். உங்களுக்கு இப்பயே கேட்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். காலையிலேருந்து சேவல் கூவிட்டே இருக்குது. அப்படியே விடிஞ்சிட்டு வந்திருக்கு. மேலே தென்னை மரத்தில் காயெல்லாம் இருக்கு. இது என்ன பூண்டு தெரியல, இங்கே நல்லா அழகா நிற்கிது. பின்னால வளவுக்குள்ள வந்து மாமரம் நிற்கிது, காயல் எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா இதில் போகும் அரைச்சி வரணும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும். வெளிநாட்டில் வேலை, ஸ்ட்ரெஸ் இதிலெல்லாம் மறந்து ஒரு இயற்கையான ஒரு வாழ்க்கை இதுக்குள்ள வந்து கிடைக்கும். இதில் ஏதோ தோட்டம் செய்திருக்கிறாங்களே, எல்லாம் காஞ்சி போயிருக்குது, என்னன்னு தெரியல. இது எங்கட வாகனம் தான், இதில் விட்டுருக்குறோம்.
இங்கே இருக்கும்போது நல்ல மனசுக்கு வந்து நல்ல ரிலாக்ஸாக இருக்குது. எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் எதுவுமே இல்லை. வேலைக்கு போகணும், வீட்டை சமைக்கணும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எந்த ஒரு டென்ஷன் எதுவுமே இல்லை. அமைதியாக, மனசுக்கு அமைதியாக வருஷத்தில் ஒரு காலாவது வந்து இப்படி ஒரு ரிலாக்ஸாக இருந்துட்டு போகணும், நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் ராத்திரி படுக்கும்போது 1:30 ஆச்சு பிள்ளைகள் படுக்கும்போது. அதால் இப்போ 5:30 தான் இப்போ எல்லோரும் படுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சுற்றி ஒரு இது ஒன்று வியூ ஒன்று காட்டுறேன். இப்படி இருக்கும் நாங்கள் தங்கின வீட்டிலேருந்து. நாங்கள் இன்றைக்கி ஒரு நைட்டுக்கு தான் இந்த ஹோட்டல் ரூம் இல்லாட்ட வீடு எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி காலையில் சாப்பிட்டுட்டு எங்களை அடுத்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், கிளம்பிடுவோம். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகிறதா இருக்கிறோம். இன்றைக்கி கோயில் பேர் சரியாக ஞாபகம் வர இல்லை எனக்கு இப்போ என்ன பேர் அதுக்குன்னு சொல்லி. எனக்கு இந்த இடம் கூட சரியாக தெரியலை, என்ன இடம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி. இன்னும் ஒரு வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். ஓகே, இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.